கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், நம்மை துன்பப்படுத்த நினைக்கிறவர்கள் நம்மை மேற்கொள்ளாமல் இடற வேண்டுமென்றால், அவர்களுடைய காரியம் வாய்க்காதபடி அவர்கள் வெட்கப்பட்டு போக வேண்டுமென்றால், பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய காரியங்களை அவர் ஜெயமாய் மாற்றி தருவார். அதே நேரம் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் நம்மை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கும் அவர் நீதியை சரிகட்ட போதுமானவராகவே இருக்கிறார். அதை தான் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடு கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக அளிப்பது தேவனுக்கு நீதியாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அந்த நீதி நிறைந்த தேவன் நியாயமாய் நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் நம்முடைய காரியங்களை தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அதை தொடர்ந்து வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால் பன்னிரெண்டாம் வசனத்திலே அவர் நீதிமானை சோதித்தறிந்து உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் பார்க்கிற தேவனாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். பார்க்கிற தேவனுடைய கரங்களிலே நம் காரியங்களை சாட்டிவிட வேண்டும் என்று அந்த வசனம் சொல்கிறது. நம்முடைய எல்லா காரியங்களையும் தேவனிடத்திலே நாம் சாட்டிவிட வேண்டும். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவனுடைய கைக்கு தப்புவிக்கிறார் என்று தொடர்ந்து வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்திலே நம்முடைய எல்லா காரியங்களையும் சமர்ப்பிக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமாவை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே அநேகரோடு கூட தேவன் இருந்ததை நாம் பார்க்கலாம். யாக்கோபோடு கூட தேவன் இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதைத்தான் அவன் சொல்லும் பொழுது, தேவன் என்னோடு கூட இருந்து நான் போகிற வழியிலெல்லாம் என்னை காப்பாற்று என்று சொல்கிறார். அவனோடு கூட தேவன் இருந்தபடியினாலே அவன் போகிற இடமெல்லாம் தேவன் அவனுக்கு அனுகூலமாகவே இருந்தார். மோசேயோடு கூட தேவன் இருந்தார். யாபேசோடு கூட தெய்வ கரம் இருந்தது. நெகேமியாவோடு இருந்தார். யோபு சொல்லுகிறார், சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார் என்று சொல்லுகிறார். தாவீதோடு கூட தானியேலோடு கூட தேவன் இருந்தார். ஆகவே அவர்களெல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பின துன்பப்படுத்தினவர்களுக்கு கையிலே தேவன் ஒப்புக்கொடாதபடி, அவர்களுடைய காரியம் வாய்க்காதபடி இர இடருண்டு போக செய்தார். அந்த தேவன் இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கிறார். நாம் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் அவர் நம்மை உயிர்ப்பிக்க போதுமானவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது அது நம்முடைய மனதை மட்டுமல்ல, நம்முடைய நம்பிக்கையையும் அது சிதற பண்ணுகிறதா இருக்கிறது. நம்முடைய ஆவி ஆத்மா சோர்ந்து போகிறது. ஆகவே பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்கள். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அவனுக்கு அழுகிறதற்கு பலனில்லாமல் போக மட்டும் அழுதானாம். ஆனாலும் தேவன் அவனோடு கூட இருந்ததினாலே சகலவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்று தொடர்ந்து வாசிக்கிறோம். சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாரையும் அவன் திருப்பிக் கொண்டான். தன்னை தேவனுக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டவன் தன்னை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கும் அவன் ஜெயத்தை வாங்கி கொடுக்கிறவனாக இருந்தான். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் இந்த வார்த்தையை கொண்டு தைரியப்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தரோ பரா பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு கூட இருக்கிறார் என்று அறிக்கை பண்ணுங்கள். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்முடைய சத்துருக்களை இடருண்டு போக செய்து நம்முடைய காரியம் வாய்க்கும்படி நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார், அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது என்ற வேத வார்த்தையின்படி பராக்கிரமசாலியாய் எங்களோடு கூட இருக்கிற தேவன் எங்களுக்கு அளிக்கிற பலன் தந்து நீர் எங்களுக்கு எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.